அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், அருமையான புதன்கிழமை, அதே போல் சுபமுகூர்த்த தினம், ரொம்ப அருமையான ஒரு நாள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை எட்டு முப்பத்தி ஒன்று வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு வளர்பிறை பஞ்சமி. காலை பதினொன்று இருபது வரைக்கும் மகம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். அதிகாலை மூணு மணி இரண்டு நிமிடம் வரைக்கும் சித்தி naamayogam இருக்கிறது. அதன் பின்பு வேதிபாதம் naamayogam இருக்கிறது. வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். காலை எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு இரவு ஒன்பது இருபத்தைந்து வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. புதன்கிழமையும் வேதிபாதமும் ஒன்றாக வந்திருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னங்க, புதன் எல்லாம் ஒன்றா வந்தாலும் இதோட சேர்ந்து வந்திருக்கு, அதோட சேர்ந்து வந்திருக்கு. ஒரு சில கிழமைகள் ஒரு சில நாட்களோடு சேர்ந்து வருவது சிறப்பு. ஏன்னா புதன்கிழமை பெருமாள், புதன்னாலே பெருமாள். அப்போ வேதிபாதம் சேர்ந்து வந்திருக்கிறது. அன்னதானம் செய்யுங்கள், எத்தனை பேத்துக்கு முடியுமோ, நூறு பேத்துக்கு முடிஞ்சா நூறு, ஆயிரம் முடிஞ்சா ஆயிரம், லட்சம் முடிஞ்சா லட்சம், எதை செய்தாலும் நூறு மடங்காக திரும்பி வரும். வேதிபாதம் நாமயோகத்தில் செய்யக்கூடிய அத்தனை நற்காரியங்களும் நூறு மடங்காக திரும்பி வரும். என்னப்பன் சொக்கநாதன் நாணை இது. பத்து பேத்துக்கு முடிஞ்சா பத்து பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. சாப்பாடு, தண்ணி பாட்டில், தண்ணீர் இல்லாமல் உணவை கொடுத்து விடாதீர்கள். அதே போல் ஸ்வீட் வாங்கி கொடுங்க. பெருமாளுக்கு ஆறு கிலோ பச்சரிசி, ஆறு கிலோ அச்சு வெல்லம், ஒரு கிலோ துவரம் பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தாம் பருப்பு, முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து அறுபது கிராம் அடிப்படையில் வாங்கி கொடுங்க. அர்ச்சகருக்கு அறுபது ரூபாய் அறுநூறு ரூபாய் என வைத்து ஆறின் அமைப்பில் கொண்டு போய் வைத்து நீங்கள் மகிழ்ச்சியோடு வணங்கிவிட்டு வாருங்கள். வேதிபாதம் நாமயோகத்திற்கு ஒரு வருடம் அன்னதானம் கொடுத்தால் வேதிபாதம் நூறு சதவீதம் ரிலீஸ் ஆகிடும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு மனிதன் பிறக்கவே கூடாத naamayogam அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம் வேதிபாதத்தை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் துன்பப்படுறாங்க. பல பேர் இப்போ தான் வேதிபாதத்தை தேடுறாங்க. வேதிபாதம் naamayogam இருந்தால் தயவு செய்து கூச்சப்படாமல் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு வருடத்தில் உங்கள் ஜாதகத்தை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா வாழ்க்கையில் எல்லா காலமும் நீங்கள் இதே நிலைமையில் இருக்கிற மாதிரி ஆகிடும். வேதிபாதத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு வருஷம் ஆகும் இந்த naamayogam ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஆனால் ஒரு வருஷம் கழித்து ஒரு நல்வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. அது நூறு சதவீத உண்மை. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களையும் வேதிபாதம் நாமயோகத்தையும் சேர்த்து பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.